திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் ஜெகதாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு திரு வல்லீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகம் மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை என்றென்றும் கைதொழுதக்கால். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. புந்தி ஒன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னதொரு பேரொளியானமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கடுவனொடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாத சிந்தியாத அவர் தம் மடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. இரண்டாம் திருமுறை.
களையும் வல்வினை அஞ்சல் நெஞ்சே கருதார் புறம் உளையும் பூசல் செய்தான் உயர் மால்வரை நல்விழா வளைய வெஞ்சரம் வாங்கி எய்தான் மது தும்பி வண்டு அலையும் கொன்றையம் தார் மழப்பாடியுள் அண்ணலே. கடலிடை வெங்கடு நஞ்சமுண்ட கடவுள் விடையேறி உடலிடையில் பொடி பூசவல்லான் உமையோடு ஒரு பாகன் அடலிடையில் சிலை தாங்கி எய்த அம்மான் அடியார் மேல் நடலை வினை தொகை தீர்ந்துகந்தான் இடம் நாரையூர் தானே. நான்காம் திருமுறை. நான்காம் திருமுறை. குழுவினர் தொழுதெழும் அடியர் மேல் வினை குழுவினர் தொழுதெழும் அடியர் மேல் வினை தழுவின கழுவுவர் பவள மேனியர் மழுவினர் மான்மறி கையர் மங்கையை கெழுவின யோகினர் கெடிலவானரே. ஐந்தாம் திருமுறை. குளிர்பூணல் குரங்காடு துறையனை தளிர் நிறத்தையல் பங்கனை தன்மதி ஒளியனை நினைந்தேனுக்கு என் உள்ளமும் தெளிவினை தெளிய தெளிந்திட்டதே. ஆறாம் திருமுறை. நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார் நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார் சினந்திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார் செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர் இனந்துருவி மணிமகுடத் தேரத்துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. ஏழாம் திருமுறை. செடியேன் தீவினையில் தடுமாற கண்டாலும் அடியானாவ ஒளிதல் தகவாமே. முடிமேல் மாமதியும் அறவும் உடன் தூயிலும் வடிவே தாம் உடையார் மகிழும் கழிப்பாலையதே. எட்டாம் திருமுறை. இயக்கி மாறறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பழவல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கருத்தனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தேனை கயக்கவை தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலக் கோவையார். நல்வினையும் நயந்து நல்வினையும் நயந்து அந்தின் அந்து நல்வினையும் நயந்தந்தின்று வந்து நடுங்கும் இன்மேல் கொல்வினை வல்லன கோங்கரும் பாம் என்று பாங்கன் சொல்ல வில்வினை மேருவில் வைத்தவன் தில்லைத் தொழாரின் வெள்கி தொல்வினையாள் துயரும் எனது ஆருயிர் துப்புரவே. திரு இசைப்பா. கடுவினை பாச கடல் கடந்த இவர் கள்ளரை மெல்லவே தூரந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன் அருள் செய்வாய் அருள் செய்யாதோழிவாய். நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலை விளக்கலகில் சாலேக புடை கிடந்திலங்கும் மாவன வீதி பூவனம் கோயில் கொண்டாயே. திருப்பல்லாண்டு. மண்ணுகத்தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோ நடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பத்தாம் திருமுறை. இருவினை நேர் ஒப்பில் இன்னருட்சக்தி குருவென வந்து குணமல நீக்கி தரும் எனும் ஞானத்தால் தன் செயலற்றால் திரிமலம் தீர்ந்து சிவனவனாமே. 11ஆம் திருமுறை. தீவினையேனை நின்று ஐவர் இராப்பகல் செத்தித் தின்ன மேவின வாழ்க்கை வெறுத்தேன் வெறுத்து விட்டேன் வினையும் ஓவினதுள்ளங் தெளிந்தது கள்ளங்கடிந்து அடைந்தேன் பாவின செஞ்சடை முக்கணன் ஆரணன் பாதங்களே. 12ஆம் திருமுறை. கொடுவினைத் தொழில் நுழையர்கள் கொடுப்பன கொழுமீன் படுமணற்கரை நுழைச்சியர் கொடுப்பன பவளம் தொடுகடற் சங்கு துறையவர் குளிப்பன அவர்தம் வடுவகிர்கண் மங்கையர் குளிப்பன மணற்கேணி. அம்பாள் திருச்செவிகளுக்கு. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன் ஒளியே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒளியான திருமேனி உமிழ்தான மிகமேவு களியார வரும் ஆனை கழல் நாளும் மறவாமல் அலியாளும் மலர் தூவும் அடியார்கள் உளமான வெளியாகும் வலிதாய வினை கூட நில்லாவே வினை கூட நினையாவே ஒளியிது காப்பருள் கணபதி கழலினை தெளிபவருளம் வினை சேரா என்றது. திருக்குறள். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோன் நோக்கி வாழும் குடி. சண்டிகேஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வைரவப் பெருமான் திருச்செவிகளுக்கு.
விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்த மருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேழம் முறித்து உமை அஞ்சக் கண்டு ஒன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேரைச் செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க. குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் ஜெகதாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு திருவல்லீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள் வாழி, பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள் வாழியவனை வணங்கு முடிச் சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.